வணக்கங்க, நான் உங்கள் நம்பிக்கை குமாருங்க. எல்லாருக்கும் இனிய ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். நம்ம அலுவலகத்துல கூட இப்போதாங்க நம்ம ஆயுத பூஜை முடிச்சோம். இந்த ஆயுத பூஜையில மக்களுக்கு, என்னுடைய கிளைண்ட்டுக்கு ஒரு தெளிவான ஒரு கருத்தை பதிவு பண்றேன், கேளுங்க. முதலீடு செய்வது எப்படி அப்படின்னு சொல்லி பல மக்கள் வந்து தடுமாறிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல சில வீடியோக்கள் நிறைய வைரல் ஆயிட்டு இருக்கு, நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். அதான் மியூச்சுவல் ஃபண்டில் போடுங்க, எஸ்ஐபியில போடுங்க, பங்கு சந்தையில போடுங்க, ஷேர் மார்க்கெட்ல போடுங்க. ஒரு பல பேர் அப்படியே அங்கங்க உட்காந்துக்கிட்டு வீடியோ கண்டினியூ போடுறாங்க. நம்ம அதுக்குள்ள அது மேல போக தேவையில்லைங்க. இதுக்கு மேல நம்ம போக தேவையில்லை. எங்க முதலீடு பண்ணணும் அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு நான் வரேன், கேளுங்க. யாரை பத்தியும் குறை சொல்றது நம்ம வேலை இல்லை. இப்ப நான் சொல்றேன் கேளுங்க. நாம எங்க முதலீடு பண்ணா பாதுகாப்பா இருக்கலாம், ஜஸ்ட் அ பாயிண்ட். இப்ப பாருங்க, மத்தவங்க கருத்து பாருங்க. இந்த பிளாட்டு அற்புதமான ஒரு பிளாட்டு, இதை நீங்க வாங்கி போடுறீங்க. இது பாருங்க, இது ஒரு பிளாட்டு வாங்கி போடுறீங்க. இது பாருங்க, ரொம்ப லோ பட்ஜெட் பிளாட்டு, இதை நீங்க வாங்கி கரையை எடுக்கிறீங்க. பாருங்க, இது லோ பட்ஜெட் பிளாட்டு, நல்ல படிங்க, இது லோ பட்ஜெட் பிளாட்டு வாங்கி போடுறீங்க. இப்படி இந்த பிளாட் எல்லாம் வாங்கி இப்படி கரையை எடுக்கிறீங்க. கரையை எடுத்து பக்காவா உங்க லாக்கர்ல வச்சீங்கன்னா இந்த பத்திரத்தையும் நீங்க கண்ணில் பாத்துக்கலாம், இடத்தையும் போய் பார்த்துக்கலாம், யாரும் உங்களை ஏமாற்ற முடியாது. அற்புதமான பிளாட்டுகள். இப்படிதான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், சரிங்களா? அதனால மற்றவங்களை குறை சொல்றது என்னுடைய வேலை இல்லை. நான் என்ன சொல்றேங்கிறத பதிவு பண்றேன், வாங்க பேசலாம். வணக்கங்க, நான் உங்கள் நம்பிக்கை குமாருங்க. எல்லாருக்கும் இனிய ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். நம்ம அலுவலகத்துல கூட இப்போதாங்க நம்ம ஆயுத பூஜை முடிச்சோம். இந்த ஆயுத பூஜையில மக்களுக்கு, என்னுடைய கிளைண்ட்டுக்கு ஒரு தெளிவான ஒரு கருத்தை பதிவு பண்றேன், கேளுங்க. முதலீடு செய்வது எப்படி அப்படின்னு சொல்லி பல மக்கள் வந்து தடுமாறிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல சில வீடியோக்கள் நிறைய வைரல் ஆயிட்டு இருக்கு, நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். அதான் மியூச்சுவல் ஃபண்டில் போடுங்க, எஸ்ஐபியில போடுங்க, பங்கு சந்தையில போடுங்க, ஷேர் மார்க்கெட்ல போடுங்க. ஒரு பல பேர் அப்படியே அங்கங்க உட்காந்துக்கிட்டு வீடியோ கண்டினியூ போடுறாங்க. நம்ம அதுக்குள்ள அது மேல போக தேவையில்லைங்க. இதுக்கு மேல நம்ம போக தேவையில்லை. எங்க முதலீடு பண்ணணும் அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு நான் வரேன், கேளுங்க. யாரை பத்தியும் குறை சொல்றது நம்ம வேலை இல்லை. இப்ப நான் சொல்றேன் கேளுங்க. நாம எங்க முதலீடு பண்ணா பாதுகாப்பா இருக்கலாம், ஜஸ்ட் அ பாயிண்ட். இப்ப பாருங்க, மத்தவங்க கருத்து பாருங்க. இந்த பிளாட்டு அற்புதமான ஒரு பிளாட்டு, இதை நீங்க வாங்கி போடுறீங்க. இது பாருங்க, இது ஒரு பிளாட்டு வாங்கி போடுறீங்க. இது பாருங்க, ரொம்ப லோ பட்ஜெட் பிளாட்டு, இதை நீங்க வாங்கி கரையை எடுக்கிறீங்க. பாருங்க, இது லோ பட்ஜெட் பிளாட்டு, நல்ல படிங்க, இது லோ பட்ஜெட் பிளாட்டு வாங்கி போடுறீங்க. இப்படி இந்த பிளாட் எல்லாம் வாங்கி இப்படி கரையை எடுக்கிறீங்க. கரையை எடுத்து பக்காவா உங்க லாக்கர்ல வச்சீங்கன்னா இந்த பத்திரத்தையும் நீங்க கண்ணில் பாத்துக்கலாம், இடத்தையும் போய் பார்த்துக்கலாம், யாரும் உங்களை ஏமாற்ற முடியாது. அற்புதமான பிளாட்டுகள். இப்படிதான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், சரிங்களா? அதனால மற்றவங்களை குறை சொல்றது என்னுடைய வேலை இல்லை. நான் என்ன சொல்றேங்கிறத பதிவு பண்றேன், வாங்க பேசலாம்.